News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தனித்தே இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறும் அப்படின்னு அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருந்தார். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தைந்து சதவீத வாக்குகளை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குதா, கள நிலவரம் எப்படி இருக்கு என்பது குறித்த விரிவான ஒரு அனாலிசிஸை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே,
முதல்ல கடந்த கால சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு ஒன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு ஒன்று புள்ளி எட்டு ஒரு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைஞ்சு இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்டு மூணு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளில் தனிச்சு போட்டியிட்டு இருந்தாங்க. அந்த தேர்தலில் ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜனதாதளம் மற்றும் சிவசேனா இந்த கட்சிகளோடலாம் கூட்டணி அமைச்சு போட்டியிருந்தாங்க. இருந்தாலும் அதை தனித்து போட்டின்னு தான் நாம் கணக்கிடுறோம். ஏன்னா அந்த கட்சிகளுக்கு வந்து பெரிய அளவு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை. அந்த தேர்தலில் இரநூத்தி அஞ்சு தொகுதிகளில் போட்டியிட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாங்க. ஐஜேகேக்கு நாற்பத்தஞ்சு தொகுதிகள் கொடுத்துருந்தாங்க. அதையும் நம்ம வந்து பெருசாக ஒரு கூட்டணின்னு எடுத்துக்க தேவையில்லை, கிட்டத்தட்ட அது தனித்து போட்டி மாதிரி தான். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இதுவரை சட்டமன்ற தேர்தல்களில் வாங்கி இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம். அடுத்தது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தனித்து முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் போட்டியிட்டு இரண்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதிமுக கூட்டணியில ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு ஆறு புள்ளி எட்டு ஆறு சதவீதம் வாங்கியிருந்தாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பதிமூணு மாசம் ஆட்சி கவிழ்ந்துருச்சு. அதன் பிறகு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியுடன் இணைஞ்சு பிஜேபி ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு தேர்தலை சந்திச்சு அந்த தேர்தலில் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஒன்று நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சி வரலாற்றிலேயே இதுவரை அவங்க வாக்கி வாங்கியதிலே அதிகமான ஓட்டு சதவீதம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியுடன் இணைஞ்சு அவங்க வாங்கின அந்த ஏழு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் தான் இன்னைக்கு வரைக்குமான ஹையஸ்ட் ரெக்கார்டு.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்தலில் அந்த கடந்த தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொன்பது தேர்தலில் ஏன் அவ்வளோ வாக்கு சதவீதம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கோவை குண்டுவெடிப்புக்கு பிறகான ஒரு அனுதாபலை, அந்த மக்களுடைய கோபம் எல்லாம் சேர்ந்து தான் அதற்கு முன்பு மூணு மூன்று சதவீதம் வாங்கியிருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் இரண்டு மடங்காக அதிகரிச்சிருந்துச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல அதிமுக கூட்டணியில ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாங்க. அது அந்த தேர்தலையும் சிவசேனா, ஜனதாதளம் கூட்டணி எல்லாம் இருந்துச்சு. பட் அந்த கட்சிகளுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கட்சியை நம்ம கணக்கில் எடுத்துக்கல. அந்த தேர்தலில் ரெண்டு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு. அப்போ அந்த காலத்துல செல்வாக்காக இருந்த தேமுதிக, மதிமுக மற்றும் பாமக உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்து போட்டியிட்டாங்க. அந்த கூட்டணி பத்தொன்பது சதவிகித வாக்குகளை அந்த தேர்தலில் வாங்கி இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சி ஐந்து புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அன்றைக்கு வலுவாக இருந்த திமுக, அதிமுக தவிர மிச்சிருந்த கட்சிகளை ஒன்றிணைந்து அவங்க ஒரு கூட்டணி உருவாக்குனது. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தலில் மோடி அலை ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருந்துச்சு. அதனால அந்த தேர்தலில் ஐந்து புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. இப்போ நீங்கள் இது கம்பேர் பண்ணி பார்த்தீங்க, சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டணியில் இணைஞ்சு நின்றுக்கிறப்ப தான் அவங்களுடைய அந்த ஆவரேஜ் வாக்கு சதவிகிதம் வந்து அதிகரிச்சிருக்கு. மற்றபடி அவங்க தனியாக நிற்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சதவிகிதத்தை தாண்டல அவங்க. அந்த அளவுக்கு தான் ஓட்டு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை வாக்கு சதவிகிதம் அவங்க தனியாக நின்னாலும் வேற கூட்டணி நின்னாலும் அடிப்படையாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மூன்று சதவிகித வாக்குகள் இருக்குது. இது நாம கடந்த காலம் இந்த தேர்தல் ரெக்கார்ட்ல இருந்து பார்த்தோம். அதே போல அண்ணாமலை ஃபேக்டர் இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் ஓட்டு இருக்கு. அந்த ஏழு சதவீத ஓட்டுல கணிசமான வாக்குகள் அண்ணாமலை செல்வ அண்ணாமலைக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த சமுதாய பின்னணியும் அவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அதனால மேற்கு மண்டலத்துல அவர் சார்ந்த சமுதாயத்திலிருந்தும் அவருக்கு கூடுதலாக சில வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே மேற்கு மண்டலத்துல பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருந்தாலும் இந்த தேர்தலில் அண்ணாமலை ஃபேக்டரால அது இன்னும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நீங்க இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவருடைய அந்த சமுதாய பின்னணி இப்படியெல்லாம் கணக்கிட்டு பார்க்குறப்போ குறைந்தபட்சம் இரண்டு முதல் ஒரு மூன்று சதவீத வாக்குகள் அண்ணாமலையினால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்க கடந்த தேர்தல் ரெக்கார்டு பார்த்துருப்பீங்க, சட்டமன்ற தேர்தல் ஆவரேஜாக தான் பாரதிய ஜனதா கட்சி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போ அவங்களுடைய வாக்கு சதவீதத்திலிருந்து ஒன்று ரெண்டு சதவீதம் கூட வாங்கியிருப்பாங்க.
தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்தாலும் மோடிக்கு ஆதரவானவர்களும் சிலர் இருக்கிறாங்க. அந்த மோடி ஃபேக்டரும் இது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறத கணக்கிட்டு பார்க்குறப்போ இரண்டு முதல் மூன்று சதவீதம் அவங்களுடைய அடிப்படை வாக்கு சதவீதத்திலிருந்து கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல நான்கு தொகுதிகளில் கூட்டணி கட்சி தலைவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. வேலூர்ல ஏசி சண்முகம், பெரம்பலூர்ல பாரிவேந்தர், சிவகங்கையில தேவநாதன் யாதவ், அதே போல தென்காசி தொகுதியில ஜான் பாண்டியன், இவங்க நாலு பேருமே தாமரை சின்னத்துல போட்டியிடுறாங்க. இதனால பாரதிய ஜனதா கட்சி வழக்கமாக வாங்கும் ஓட்டுக்களை விட ஒரு ஒன்று இரண்டு சதவீதம் இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதால் ஒரு ரெண்டு சதவீதம் ஓட்டு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அவங்க ஒரு தொகுதியில போட்டியிட்டாங்கன்னா அது அந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் தாக்கத்தை ஏற்படுத்துமே தவிர அந்த பக்கத்தில் இருக்க மற்ற தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இது நாடாளுமன்ற தேர்தலாக இருப்பதால் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை ஒரு நாடாளுமன்ற தொகுதி உள்ளடக்கி இருப்பதால் அந்த ஆறு தொகுதிகளிலும் இந்த ஸ்டார் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஆவரேஜா ஒரு பத்தாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் வாக்குகள் சராசரியாக அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்கு கூட்டணி கட்சி தலைவர்களும் தாமரையில போட்டுவிடுவதனால கூடுதலாக ஒன்று முதல் இரண்டு சதவீத வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அடிப்படையில் நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் எட்டு சதவிகிதம், அதிகபட்சமாக ஒரு பதினோரு சதவிகிதம் அளவிற்கு தான் பாரதிய ஜனதா கட்சி தனித்து இந்த தேர்தலில் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே பத்தொன்பது சதவீத வாக்குகளை வாங்கி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி எவ்வளவு சதவீத வாக்குகளை வாங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி நம்ம ஏற்கனவே பார்த்தது போல தனித்தே ஒரு எட்டு முதல் பதினோரு சதவீத வாக்குகளை வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்கு. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு முதல் ஐந்து சதவீத வாக்குகளையும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு சதவீத வாக்குகளையும், பன்னீர்செல்வத்தை வந்து நாம ஏற்கனவே ஒரு அனாலிசிஸ் போட்டிருந்தோம். அதுல பன்னீர்செல்வத்தை நம்ம பாரதிய ஜனதா கட்சி அணியில சேர்த்தல. இந்த முறை பார பன்னீர்செல்வம் அவர்களையும் சேர்த்திருக்கோம். அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து முதல் ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக கிடைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அடிப்படையில நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கூட்டணியின் மொத்த வாக்கு சதவீதம் இந்த தேர்தலில் பதினைந்து முதல் இருபது சதவிகிதம் அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதினைஞ்சு சதவிகிதத்திற்கு கீழே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடையாது. அவங்க குறைந்தபட்சமே பதினஞ்சு சதவிகிதம் தான் வாங்குவாங்க. ஒவ்வொரு தொகுதிகள் அந்த வேட்பாளரோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து அது பதினெட்டு ஆகலாம், பதினேழு ஆகலாம், இல்லை இருபது வரைக்கும் கூட ரீச் பண்ணலாம். இதுதான் இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய கள யதார்த்தம் மற்றும் நிலவரம். அதனால அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல இருபத்தைந்து சதவீத வாக்குகளை தனித்தே வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
இந்த தேர்தலில் அவங்க ஒரு வேளை பத்து சதவீத வாக்குகளை வாங்கினாலும் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்குகளை தக்க வைப்பது மிகவும் கடினம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே அந்த சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு சதவீதத்தை பார்க்குறப்போ தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்களில் ஏழு சதவிகிதம் வரை வாக்குகளை வாங்கிய பாரதிய ஜனதா கட்சி அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு தான் வாங்கியிருந்தாங்க. பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்கள் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மோடியை தலைமை ஏற்றுக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாங்க. நாளை ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தினால் Anbumani Ramadoss, Panneerselvam, T T V Dhinakaran, G K Vasan இவங்க எல்லாமே அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியில் நிலைத்து இருப்பார்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த கூட்டணி அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால இந்த கூட்டணி மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் தான் இருக்கு. அதனால இந்த தேர்தலில் ஒரு பத்து சதவிகிதம் அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வங்கி உயர்ந்தாலும் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக கடினம்தான். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து இல்லை பிஜேபி தனியாகவே இருபத்தஞ்சி பர்சன்ட் அண்ணாமலை சொன்ன மாதிரி வாங்கும், முப்பது பர்சன்ட் சொன்ன மாதிரி வாங்கும், நீங்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிற அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் கடந்த காலத்தில் போட்ட வீடியோவை எடுத்து பாருங்கள், நான் யாருக்கு அதிகமாக எதிராக பேசியிருக்கேன் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக தான் பேசியிருக்கேன். ஆனால் கள இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது. அந்த உண்மையை சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினால் ஏற்றுக்க முடியலன்னா அதுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது. எப்படி இருந்தாலும் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வரப்போது. அப்போது நான் சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸும் வந்திருக்கிற ரிசல்ட்ஸும் ஒப்பிட்டு பார்த்து நீங்களே உண்மையை தெரிஞ்சுக்குவீங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.